வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி முருங்கைக்கீரை முட்டை பொரியல். அதுக்கு ஒரு 2 கை அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 காஞ்ச மிளகாய், ஒரு பூண்டு, ஒரு 2 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். 2 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு கடை எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு போட்டுக்கிறேன். ஒரு உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். பூண்டும் போட்டுக்கிறேன். இப்போ எடுத்து வச்சா வெங்காயத்தை போட்டுக்கிறேன். அந்த கீரையை எடுத்து அதில் போட்டுக்கிறேன். கீரைக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா ஒரு 2 முட்டையை எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். அதுக்கு அந்த முட்டைக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அடித்து கலக்கிக்கணும். இப்போ கீரைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி அந்த தண்ணியெல்லாம் வற்றி கீரை வெந்து வரட்டும். பாருங்க, நல்லா வெந்துச்சு, தண்ணியெல்லாம் வற்றிச்சு. இந்த இதில் நம்ம அடித்து வச்ச முட்டையை எடுத்து ஊற்றிக்கிறோம். உங்கள் இஷ்டத்துக்கு 2 முட்டை கூட போட்டுக்கலாம், 3 முட்டை கூட போட்டுக்கலாம். முட்டை நிறைய இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும்.
நல்லா உதிரியாக வர்றது வரைக்கும் கிண்டணும். பாருங்கள், நல்லா உதிரியாக வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சு இறக்கி வச்சாச்சு. சத்து மிகுந்த, இரும்பு சத்து மிகுந்த முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.